அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷனே உங்களுக்கு வரேன். நீங்கள் வீடியோஸ் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் வீடியோஸ் வரேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்புறம் வந்து வழக்கம் போல் நம்மளுடைய குக்கிங் விளாக் அப்புறம் எல்லாம் கலந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் தைராய்டு டெஸ்ட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஏர்லி மார்னிங்கே வர சொல்லியிருந்தாங்க. செவன் தேர்ட்டிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனா தான் நம்ம அங்கே போக முடியும். ஆனால் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, பொண்ணுக்கு எக்ஸாம் இருக்கனால நான் வந்து இங்கே வந்து எயிட் தேர்ட்டிக்கு தான் இங்கேருந்து கிளம்புனேன். கிளம்பி ஆனால் வந்து காலையில் வரப்போகும்போது வெறுங்குடலோடு வரணும், எதுவும் சாப்பிடக்கூடாது, டீ காப்பி பால் எதுவும் குடிக்கக்கூடாது, வந்து தைராய்டுக்கான டேப்லெட்ஸும் போடக்கூடாது, வெறுங்குடலோடய வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எட்டரை மணி வரைக்கும் ஆனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல. நோம்பு பிடிச்சா கூட அது தெரியாது வேலை. ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது தாகமாகவும் பசியாகவும் இருந்துச்சு. கடைசியில் போய் எட்டரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பி ஒம்பது மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம் ஆட்டோவில் போனனால. ஆட போய் டெஸ்ட்டு கொடுத்துட்டு கரெக்டாக பத்து பதினோரு மணிக்கு தான் ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் பத்து மணிக்கு வெளியாகி வந்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கேஸ் ஆஃபீஸில் ஒரு கேஸ் பதிய வேண்டிய வேலை இருந்துச்சு. புக்கிங் பண்ண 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 முடியாமல் இருந்துச்சு. அதோட வாலியா கேஸ்க்கு போய் அங்கேயும் அப்படியே புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரீ தோம்பு அம்மாவுக்கு பேரில் இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் அந்த கேஸ் வந்து வாங்கவே இல்லை. அதோட ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டில் வாங்கினா தான் இப்போ இருபத்தி அஞ்சு நடக்குது, இது வரைக்கும் வாங்கலை. சரி அங்கேயும் போய் புக் பண்ணிவிட்டு அப்படியே ஹோல்சேல் கடையில் போய் கடைக்கு தேவையான திங்ஸும் வாங்கிட்டு ஒரு கரும்பு சாறும் குடிச்சிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். பார்த்திங்கன்னா டைம் வந்து டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதோட டாக்டர் இன்னும் வரலை. அப்படியே சரி ஒரு போய் டீ ஏதாவது குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தேன் எவரெஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கடை, வித்தியாசமாக டெவலப் பண்ணியிருப்பாங்க வேலை. நான் வந்து போகலை. இப்போ எப்படி நான் போய் த்ரீ மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. மந்த்லி ஒரு தடவை எப்படியும் போவேன். ஏன்னா வந்து நான் வந்து சீட்டு நான் சீட்டு போட்டிருக்கனால அங்கே போய் மந்த்லி கட்டிட்டு வருவேன் சீட்டு. இப்போ வந்து போய் மூணு மாதம் ஆயிடுச்சு, போகவே இல்லை. அதனால் கடை வந்து இப்படி இருக்கிறது பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். நான் இந்த வருஷம் வந்து ரம்ஜான் இந்த ரம்ஜானுக்கு சரவணா ஸ்டோர்லேயே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் மதுரையில். அதனால் இங்கே போய் எதுவும் வாங்க போகலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜம்ஜம் பேக்கரியும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க வேலை. எனக்கு அந்த கடையில் உள்ள ஸ்வீட்ஸு காப்பி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து வெரிகோஸ்க்கு வந்து நியூ மாடர்ன் ஹாஸ்பிட்டலில் தான் மதுரையில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அதனால் பக்கத்தில் ஜம்ஜம் பேக்கரி தான் அங்கே இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து வந்து தான் வாங்கினேன். நான் அங்கே போய் தான் வாங்குவேன் எல்லாமே. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் ரஸ்க்குன்னு ஒன்று இருக்கும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ராம்நாட்லேயும் வாங்கியிருக்கேன், ஆனால் அந்த டேஸ்ட் இல்லை. சரி இனிமேல் இந்த கடையில் போய் வாங்கிக்குவோன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அந்த கடைக்கு இன்றைக்கி போகலை, டைம் இல்லை. இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணி போகணும்னு நே நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பேக்கரிக்கே போயாச்சு.
இப்போ நம்ம லன்ச் என்ன பண்ண போகிறோம், சாரி லன்ச் இல்லை, டின்னருக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு பிடிச்சது பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நண்டு கிரேவி தான் வைக்க போகிறேன். கிரேவி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் பொண்ணு வந்து குழம்பு வச்சு கேட்டேன், ஏன்னா இடியப்பம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட குழம்பா வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா பையன் சொல்லிட்டான் எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் கடையில் பனைக்குளத்தில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஃப்ரைட் ரைஸு. பொண்ணுக்கு ஒரு கடையில் பிடிக்கிது, பையனுக்கு ஒரு கடையில் பிடிக்கிது, ரெண்டு கடையிலையுமே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நரிப்பாளத்துக்கு போகிற ரோட்டில் ஒரு கடை இருக்குது, நஜா ஸ்கூலுக்கு எய்த்தாப்பில். அங்கே போய் பொண்ணு வாங்கி கேட்டுச்சுன்னு வாங்கிட்டாங்க. பையனுக்கு வந்து பனைக்குளம் ஜிஹெச் பக்கத்துலேயே உள்ள கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ரெண்டு பேரும் கேட்டதை வாங்கி கொடுத்துட்டா ஒரே இதாக முடிஞ்சிரும்ல, சரி போகிறது போகிறோம் பக்கத்தில் தானே இருக்குது, ரெண்டு கடையிலுமே வாங்கிடுறேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரே கடையில் தான் வாங்க சொன்னேன், அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு கடையிலையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ரெண்டு பேருக்கும் போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருமே சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டுட்டாங்க. ரெண்டும் ஒரே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு சொல்லப்போனால். கடைசியில் பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு யாருமே சாப்பிடல, அப்படியே தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டே வந்து லஞ்சுக்கு அதே வச்சாச்சு. பொக்கோ வந்து காய் பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முத நாள் சாம்பார் வைக்கிறதுக்காக போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அந்த காயெல்லாம் அதெல்லாம் இருந்துச்சு. அதை கட் பண்ணி முட்டையை ஊற்றி கூட்டு மாதிரி வச்சுட்டேன். எல்லோரும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு வச்சுருந்தது நான் இப்போ சாப்பிட போகிறேன். டொமேட்டோ கெச்சப் கொடுத்துருந்தாங்க. என்னுடைய பையன் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்துகிட்டு ஒரு பேக்கெட் கிடந்துச்சி. சரி அவன் தானே ஊற்றி சாப்பிட்றான், நான் அந்த மாதிரி சாப்பிட்டதில் ஊற்றி சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு ஃப்ரைட் ரைஸ்னால் அவ்வளோக்கா பிடிக்காது. ஏன்னா அந்த காய்கறிலாம் போட்டிருக்கிறது வந்து எனக்கு காய்கறினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நான் பண்ணால் மட்டும்தான் பிடிக்கும். வெளியில் வந்து இந்த மாதிரி இதில் உள்ள காய்கறி எனக்கு பிடிக்காது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் நல்லா தான் இருந்துச்சு, ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதோட சாப்பிட்டாச்சு. இது நெக்ஸ்ட் டே விளாக் தான் இது. நம்ம வீட்டில் நண்டு குழம்பு இருக்குன்னு சொன்னேன்ல, ஹஸ்பண்ட் வந்து நண்டு குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் கிழக்க மீன் வாங்கி குழம்பு வச்சு மீன் பொரிச்சாச்சு. எப்படி தான் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கிறனாலே டெய்லியுமே வேலையாக தான் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து ஒரு ஒன் மந்த்து வேலை பார்க்கலன்னா, ஏன்னா டாக்டர் வந்து கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும் மூணு மாதத்துக்குன்னு சொன்னாங்க. சரி ஒன் மந்த்தாவது ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாள் கிட்டலாம் நான் ரெஸ்ட் எடுத்தேன். அம்மா தான் எல்லாம் பண்ணாங்க. பாவம் அவங்களுக்கு வந்து என்னுடைய அளவுக்கு பார்க்க முடியாதுல்ல, அவங்கவுங்க வயசுக்கு தக்கன தானே பார்க்க முடியும். அதனால் பசங்க ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தாங்க சாப்பாடு ஐட்டத்தெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ் நானும் இருபது நாளுக்கு அப்புறம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கீழே மட்டும் குனியமானான்னு சொன்னாங்க, அதுபடி நம்ம இருந்துக்குவோம், இது என்ன வெயிட் இல்லாத வேலை தானேன்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஒரு பயம் மனசில். ஏன்னா நான் வந்து ரெண்டு பசங்களுமே எனக்கு சிசேரியன் தான். ரெண்டு பிள்ளைங்களுமே பிறந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே நான் வந்து வீட்டில் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பொண்ணுக்காவது ஒன் மந்த்துக்கிட்டுக்கு மேலே ரெஸ்ட் எடுத்தேன். பையனுக்கு வந்து ஒரு இருபது நாள் தான் ரெஸ்ட் எடுத்தேன். அதோட எல்லா வேலையுமே நான் தான் பார்ப்பேன். அந்த டைம் மலேசியாவில் இருந்தாங்க. ஆனால் நான் சிசேரியன் பண்ணுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டேன். கரெக்டாக குழந்த பிறந்து இருபது நாள் அம்மா வந்து மலேசியா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்க கடைக்கு போயிடுவாங்கல்ல, நேரம் நம்ம தானே பார்த்தாகணும். கடை வெளியில் இருந்தனால அவங்க போயிடுவாங்க. கடையை சரி வீட்டிலேயே கட்டிடுவோம்னு சொல்லி தான் கடைக்கு காங்கிரீட் போட்டிருந்தப்ப கொஞ்சம் மாடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒர்க் அதிகமாக பார்த்துட்டேன். உடம்பு அதான் பாதிச்சது. இப்போ பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் இதோட எல்லாத்துக்கும் லேசாக்கணும். யாருக்குமே அந்த நோய் நொடிலாம் வரக்கூடாது. நல்ல இடத்துல துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. ஓகே கைஸ், thanks for வாட்சிங்.